இன்னைக்கு பார்த்தோம்னா விலங்குகள் பார்த்தோம்னா ஒரு ஆண் விலங்கு பெண் விலங்கை துன்புறுத்தவே துன்புறுத்தாது. எப்போ துன்புறுத்தும் அப்படின்னா அது ரீப்ரொடக்ஷன் டைம்ல மட்டும்தான் அது அடிமைப்படுத்தி ஆக தன்னுடைய இச்சையை தீர்க்கிறதுக்கு பெண்ணை துன்புறுத்தி அதை அடிக்கும். மற்ற சாதாரண நேரங்கள்ல துன்புறுத்துறது குறைவா இருக்கும். ஆனா மனுஷன் மட்டும்தான் ஆக பெண் இனத்தை அடிமைப்படுத்தணும்னு நாம் நினைக்கிறோம். ஆக நம்ம குடும்பத்துல நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கறத நம்முடைய மனைவிமார்களோ அம்மாவோ இருப்பாங்க. ஆனா அவங்கள ஏளனமா பேசுறது, அவங்கள துன்புறுத்துறது, அவங்களை அடிமைப்படுத்துறது, அவங்க மனசை பாதிக்கக்கூடிய நிலைகளை நாம நடந்துகிட்டோம்னாக்கா ஆக அவங்க மனம் கஷ்டப்பட்ட அந்த துன்புறுத்திய உணர்வுகள் நாம சுவாசிக்க போகும்போது நம்முடைய ரத்தங்கள்ல ஏறி இந்த பெண் சாபமாக மாறி ஆக நம்முடைய நரகத்துக்கே அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த நிலைகளை ஏற்படுத்திரோங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆக பெண்களை நாம தெய்வமாக மதிக்கணும்னு தான் மெய்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்கிறத நாம் நினைவுபடுத்திக்கணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.